ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த பதிவு மீன லக்ன அன்பர்களுக்காக 8 நாட்களுக்கான பலன். டிசம்பர் 11 முதல் டிசம்பர் 18 வரை உள்ள நாட்களில் நம்முடைய லக்னத்திற்கு சந்திரன் பயணிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மற்றும் பாவத் தொடர்புகள் வழியாக தினப்பலன்களை பார்க்க இருக்கிறோம். டிசம்பர் 11 புதன்கிழமை அன்னைக்கு நம்ம லக்னத்திலேயே ரேவதி நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறார். அப்போ நம்ம லக்னத்தில் சந்திரன் அப்படிங்கிறது நமக்கு ஒரு சிந்தனை செயல்திறனை தூண்டுவதாக இருக்கும். புதனுடைய நட்சத்திரத்தில் போகிறதுங்கிறது ஒரு இறையருள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நண்பகல் 11:47க்கு ராசி மாறுகிறார். மேச ராசிக்கு அஸ்வின் நட்சத்திரத்தில் 2ஆம் இடத்துல சந்திரன் பயணிக்கிறார். அப்போ இன்றைக்கி புது நபர்களை சந்தித்தல், நம்ம ஒரு கான்ட்ராக்டு இது சம்மந்தப்பட்ட வேலைகள், கஸ்டமர் ஓரியன்டேஷன், கஸ்டமர் கூட ஒரு நல்ல ஒரு உறவை மெயின்டைன் பண்ணுறது, இது சம்மந்தப்பட்ட நன்மைகள் நடக்கும். திருமணம் சார்ந்த விவகாரங்களும் நல்லாயிருக்கும். ரெண்டாம் திருமணம் அப்படிங்கிற அமைப்பிலையும் இன்றைக்கி சில பேருக்கு அது கை கொடுக்கும். மூணாவது குழந்தை அப்படிங்கிற வகையிலையும் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதனால் இன்றைக்கி உறவுகள் சார்ந்தும் நம்மளுடைய மூளை உழைப்பு சார்ந்தும் அகம் சார்ந்த செயல்பாடுகள் அத்தனையும் சிறப்பாக நன்மை பெறும். உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு மீடியமாக மத்தியமமாக இருக்கும். டிசம்பர் 12ஆம் தேதி வியாழக்கிழமை பரணி நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். நமக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரன் சிறப்பாக இருக்கிறாரு. அதனால் நமக்கு எதிர்பார்த்த நல்ல ஒரு நிகழ்வுகளெல்லாம் நடக்கும். எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த உறவுகள் பலப்படும். அதுலேயும் கம்யூனிகேஷன் கமிஷன் லைனில் இருக்கவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நம்முடைய பிரயாணங்கள் நமக்கு நன்மைகளை தரும். நம்முடைய ஒரு ஒப்பந்தங்கள், கலை தொடர்புகள், அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறது, ஒரு கலை படைப்புகள், சினிமா துறையில் இருக்கிறது, டிசைனிங் பண்ணுறது, இதில் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அனைத்து விதமான மூளை உழைப்பு சம்மந்தப்பட்ட அனைத்து தொழில்களுமே சிறப்பாக இருக்கும். உறவுகளுக்கும் நல்லாயிருக்கும். சுப காரியங்களுக்கான ஒரு நிகழ்வுகளுக்கெல்லாம் இது சிறப்பாக இருக்கும். டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கார்த்திகை நட்சத்திரம். ஒரு பாதம் மேஷராசியில் இருக்குது, 3 பாதம் ரிஷபராசியில் இருக்குது. மத்தியானம் 1:18 ரிஷபராசிக்கு சந்திரன் மாறிடுவார். இன்றைக்கும் ஒரு வெளிநாட்டு தொடர்புகள் நல்லாயிருக்கும். அரசு வழி ஆதாயம் நல்லாயிருக்கும். பூர்வீகம் நல்லாயிருக்கும். தந்தை வழி அனுசரணைகள்லாம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி படிப்புகள் உயர்கல்வி படிப்புகளெல்லாம் சிறப்பாக இருக்கும். அந்நிய நபர்கள் பழக்க வழக்கங்கள் மகிழ்வை தரும். அதனால் வளர்ச்சிகள் இருக்கும்.
இடைய கூட பிறந்தவங்க, குழந்தைகள் இது சம்மந்தப்பட்ட நன்மைகளும் நல்லா நடக்கும். எல்லாத்துலேயுமே கன்சல்ட் பிஸ்னஸ்ஸு, சட்டத்துறை, நீதித்துறை இது சம்மந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாம் சிறப்பாக நடக்கும். பொதுவாக அரசு பணிகள், அரசு அதிகாரம், கட்சி பணிகள், அரசியல் இதெல்லாமே சிறப்பாக இருக்கும். டிசம்பர் 14ஆம் தேதி சனிக்கிழமை வந்து ரோகிணி நட்சத்திரம். சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே பயணிக்கிறார். இதே ரோகிணி நட்சத்திரத்தில் குருவும் இருக்கிறதுனால குருச்சந்திர யோகம் 3ஆம் இடத்துல நமக்கு ஏற்படுது. லாபஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரனும் ரோகிணி நட்சத்திர, அதாவது திருவோண நட்சத்திரத்தில் சந்திரனுடைய இன்னொரு நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ இந்த குருவும் சுக்கிரன் சந்திரன் இவங்கெல்லாம் பரஸ்பர பார்வைகள் சுப விளைவாக நமக்கு நன்மைகளை தருகிறார்கள். அது கம்யூனிகேஷன் லைனில், உழைப்பு, அதாவது மூளை உழைப்பு சார்ந்த தொழில்களில், கன்சல்டிங் பிஸ்னஸில், ஒரு ஷேர் மார்க்கெட்டு இது மாதிரி அகம் சார்ந்த நன்மைகளை தருவார். அது வந்து டெவலப்மெண்ட்ஸ் நல்லாயிருக்கும். விளையாட்டுத் துறையில் இருக்கவங்களுக்கும் நன்மைகள் நடக்கும். டிரான்ஸ்போர்ட்டேஜ் இதில் எல்லாம் சிறப்பாக இருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு மார்க்கெட்டிங் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். புது நபர்களை சந்திக்கிறது, புதுசாக டெஸ்டிங் பண்ணுறது, ஒரு ட்ரையல் பார்க்குறது, இதற்கான நிகழ்வுகள் வந்து இன்றைக்கி நல்லாயிருக்கும். டிசம்பர் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிருகஸ்ரீஷ நட்சத்திரம். நமக்கு 3ஆம் இடமான ரிஷபராசியில் 2 பாதம் இருக்குது. மிதுன ராசியில் 4ஆம் இடத்துல 2 பாதம் இருக்குது. மதியம் 3 மணி 3 நிமிஷத்துக்கு 4ஆம் இடத்துக்கு சந்திரன் மாறுறார். செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து நமக்கு 5ஆம் இடத்துல புத்திரஸ்தானத்தில் பூர்வீகஸ்தானத்தில் இருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த 5ஆம் இடத்துக்கு பாதகமான நிலையில் சனி இருக்கிறதுனால குழந்தை பேறு மற்றும் கலைகள், நம்முடைய சந்தோஷம், மகிழ்ச்சி, என்டர்டெயின்மெண்ட் இது சார்ந்த ஈடுபாடுகள் வந்து இன்றைக்கி தவிர்த்துக்கணும். அதில் வந்து தடைகள் ஏற்படும். பொருள் சார்ந்த நன்மைகள், இப்போ உற்பத்தி துறையில் வேலை பார்க்குறோம், இரும்பு சம்மந்தப்பட்ட மிஷினரி துறையில் வேலை பார்க்குறோம், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறோம், ஸ்பேர் பார்ட்ஸ் கருவிகள் சம்மந்தப்பட்டதில் வேலை பார்க்குறோம், வெளிநாட்டில் வேலை பார்க்குறோம், மெயினாக வந்து இந்த அரப் கண்ட்ரிஸ் இந்த மாதிரி இதில் வேலை பார்க்குறவங்க இவங்க எல்லாத்துக்குமே வந்து தொழில் பலம் சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி தொழிலில் வந்து மேன்மைகள் ஏற்படும், நல்ல வளர்ச்சிகள் வந்து ஏற்படும். நமக்கு வந்து செவ்வாய் வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறது வந்து ஆர்வத்தை கொடுக்கும். அந்த ஆர்வம் வந்து உறவுகள் சார்ந்த வகையில் தோல்வி அடையுதுங்கிற ஒரு வருத்தத்தை கொடுக்கும். இருந்தாலும் கூட பொருளாதாரத்துக்கு நல்லா இருக்குது. இந்த செவ்வாயை கூட 2 கிரகங்கள் சுப பார்வை பார்க்குது. 9ஆம் இடத்துல இருக்கிற புதன், நம்ம லக்னத்தில் இருக்கிற ராகு, இந்த 3 கிரகமுமே சனி நட்சத்திரத்தில் இருக்கிறனால இந்த சுப பார்வையினால் சில நன்மைகள் ஏற்படும். அதாவது நமக்கு இப்போ கணவன் மனைவி உறவில் ஒரு பெருசாக பாதிக்காமல் பார்த்துக்கும். அதே மாதிரி நமக்கு அந்நிய நபர்கள் கஸ்டமர் வகையில் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும். பட்டு செலவுகள் அப்படிங்கிற வகையில் நமக்கு விரைச்சனியினுடைய பலனை இந்த செவ்வாய் தர்றாருங்கிறத நம்ம ஏற்றுக்கணும். டிசம்பர் 16ஆம் தேதி திங்கட்கிழமை திருவாதிரை நட்சத்திரம். 4ஆம் இடத்துல சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. ராகுவும் நமக்கு லக்னத்தில் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால, சனி 12ல் இருக்கிறனால இன்றைக்கி சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். பட் வந்து கட்டுக்குள்ளே இருக்கும்.
பட் என்ன அப்படின்னா சிந்தனையில் வந்து பலவிதமான எண்ணங்கள் ஏற்பட்டுட்ருக்கும். கற்பனை வாதத்தில் மிதக்கிறது அப்படின்னு சொல்கிறது. அதாவது அதை செய்யலாமா இதை செய்யலாமா, அந்த அளவில் டெவலப் ஆயிருமா, நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இப்படி கிடச்சா இப்படி டெவலப் ஆகலாம் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய மைண்டு வந்து கற்பனையிலேயே ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த பிரம்மாண்டமான கற்பனையை கொடுக்குறவர் ராகுவாக இருப்பார். அதை வந்து தடுக்கிற சைடில் சனி இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து அது மாதிரி விஷயங்களை விட்டுட்டு நமக்கு யதார்த்தமாக நடைமுறையில் நம்ம ப்ரெசண்ட்டில் ஸ்டேஜில் என்ன இருக்கோ அதை மட்டும் பயன்படுத்தி அதில் வந்து நம்மளுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணால் போதும். டிசம்பர் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை புனர்பூச நட்சத்திரம், குருனுடைய நட்சத்திரம். அப்போ 4ஆம் இடத்துல சந்திரன் இருந்தால் கூட நமக்கு குரு 3ஆம் இடத்துல இருக்கிறனால இன்றைக்கும் வந்து மூளை உழைப்பு, கன்சல்டிங், கமிஷன் வகை, கலைத்துறை மற்றும் அட்வர்டைஸ்மெண்ட்டு, புத்தக பதிப்பு, இது மாதிரி துறைகளில் நல்லாயிருக்கும். டிரான்ஸ்போர்ட்டேஜு, இது ஒரு பிரயாணம் போயிட்டு வர்றது, அக்ரிமெண்ட்டு போடுறது, இடத்த விற்கிறது, இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள்லாம் நல்லா நடக்கும். டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதெல்லாம் இன்றைக்கி வெற்றி பெறும். அதனால் தைரியம் நல்லாயிருக்கும். நம்மளுடைய அறிவு திறமைகளை நல்லா செயல்படுத்தக்கூடிய அமைப்புள்ள நாளாக இருக்கும். குழந்தைகள் மகிழ்ச்சி, சுபகாரியங்களுக்கு நாள் பார்த்தல், வரன் பார்க்கறது, குழந்தை பிறப்புக்கு நாள் பார்க்கறது மற்றும் வீட்டில் வந்து எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு உண்டான பிரயாணங்களை ரெடி பண்ணுறது, அனைத்து விதமான நன்மைகளும் நடக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். டிசம்பர் 18ஆம் தேதி புதன்கிழமை பூச நட்சத்திரம். சந்திரன் வந்து சனியினுடைய நட்சத்திரமான பூசத்தில் கடகராசியில் போகிறார். ஏற்கனவே செவ்வாய் அதே கடகராசியில் அதே பூச நட்சத்திரத்தில் இருக்கிறனால சந்திர மங்கள யோகம் ஏற்படுகிறது. அதனால் இந்த யோகம் வந்து சக்ஸஸ் ஆகுமான்னு பார்த்தா நம்ம அது விரை சனியினுடைய நட்சத்திரத்தில் தான் இந்த ரெண்டு கிரகம் சேருது. அதனால் ஈடுபாடு இருக்கும். நம்ம குழந்தைகளோட பாசமாக இருக்கலாம், அல்லது விளையாட்டுத்துறை மற்றும் நமக்கு ஸ்டாக் மார்க்கெட்டு, இது மாதிரி ஷேர் போடலாமான்ற எண்ணங்கள் மற்றும் வந்து ஒரு பாசத்தை பகிர்ந்துக்கலாம் அல்லது உறவுகளை பகிர்ந்துக்கலாம், ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு சந்தோஷமாக இருக்கலாம். இந்த ஈடுபாடுகள் நல்லாயிருக்கும். ஆனால் 12ல் இருக்கிற சனி அதுக்கு வந்து ஒரு தடைகளை ஏற்படுத்தி தருவதனால் அதில் ஈடுபடாமல் நம்ம வேலையில் வந்து இன்றைக்கி கான்சன்ட்ரேட் பண்ணால் நல்லாயிருக்கும். அதாவது உற்பத்தி சார்ந்த வேலைகள், நம்ம அது வேலை பார்த்தாலும் சரி, சொந்த தொழிலாக பண்ணாலும் சரி, ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கவங்களுக்கு இன்றைக்கி சிறப்பை தரும். சில பேருக்கு பிரயாணம் தரும், ஆன் டியூட்டி ஒர்க் போகிற மாதிரி இருக்கும். பட் மூலதனத்துலேயும் சில பேருக்கு வந்து வேறு இடத்துல ஏதாவது ஸ்டார்ட் பண்ணலாம், இன்னொரு பிரான்ச்சு ஸ்டார்ட் பண்ணலாம், இந்த மாதிரியான சிந்தனைகளுக்கும் சில பேருக்கு வரும். இது எல்லாமே நமக்கு வந்து நம்ம ஜனன ஜாதகத்தில் நம்ம உபநட்சத்திரம்ன்ற கான்செப்டை நம்ம எந்த அளவுக்கு டெரைவ் பண்ணி வச்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணுறோமோ அதன்படி நமக்கு இந்த ஜோதிடம் நமக்கு சிறப்பான கேட்ட கேள்விக்கு சரியான பதிலை தரும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.